வாசு ஓர் அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்தான். பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் நேர்மையாக இருப்பான். வங்கியில் வாங்கிய வீட்டுக்கடன் மாத தவணை பணத்தை முறையாக கட்டிவிடுவான். ஒரு நாள் வேலையிலிருந்து வீட்டிற்கு திரும்பும் வழியில் ஒரு சிறு விபத்து ஏற்பட்டுவிட்டது. அதில் அவனுடைய பைக் சைலன்சர் அவன் காலில் பட்டு காலில் தீக்காயம் ஏற்பட்டது. அதனால் அவன் வேலைக்கு விடுப்பு விடுத்து தீக்காயம் ஆறும் வரை வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான். நிறைய நாட்கள் விடுப்பு எடுத்ததால் மாதச் சம்பளம் முழுதாக அவனால் பெற முடியவில்லை. அதனால் வீட்டுக் கடன் மாத தவணை பணத்தை கட்ட முடியாமல் தவித்தான். அப்பொழுது அந்த வங்கியின் கடன் தொகை வசூலிப்பவர் வாசுவின் வீட்டிற்கு வந்தார். அந்த மாத கடன் தவணை செலுத்தாததால் வாசுவை மிகவும் மோசமான வார்த்தைகளால் கடிந்து கொண்டார். இதைக் கேட்ட வாசு அந்த நபரிடம், விபத்தில் ஏற்பட்ட தீக்காயம் இன்னும் ஓரிரு நாட்களில் ஆறிவிடும். ஆனால் இப்பொழுது நீங்கள் பேசிய வார்த்தைகள் ஏற்படுத்திய வடு எப்பொழுதும் ஆறாமல் உள்ளத்தில் இருக்கும் என்றான்.